உம் இல்லத்தில் வாழும்
ஒரு நாளே
போதும், நீரின்றி வாழ்வேது ஆமே, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
இறைவா, நீரின்றி வாழ்வேது இறைவா,
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
ஆமே. அதாவது இந்த உலகத்துல நூறு ஆண்டுகள் உங்க துணை இல்லாம நான் வாழ்றதை காட்டிலும், வேற எங்கேயோ நான் வாழ்றதை காட்டிலும், உங்க இல்லத்தில் உங்க வீட்டுல நாங்க வாழ்றத, ஒரு நாள் வாழ்றதை கூட நாங்க பெரிதாக எண்ணுகிறோம் என்று வேத வசனத்திலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. ஆண்டுடைய வீடு என்று சொல்லும் பொழுது நம்முடைய சரீரத்தை அவர் அவருக்கு ஆலயமாக பார்க்கின்றார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
அல்லேலூயா, ஆமென்.
அவருடைய சரீரமாய் நாம் இருக்கின்றோம். அவருடைய சரீரமாய் இருக்கிறோம் என்கிற எண்ணத்தோடு கூட நாம் ஒரு நாள் வாழ்ந்தா போதும், நாம் பரலோகம் போய்விடலாம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா,
நரகத்திற்கு நாம் போகாமல் தேவன் நம்மை பரலோகத்திற்கு போவதற்கு உதவி செய்வதற்கு தேவன் கொடுக்கும் உன்னத தரிசனம், உம் இல்லத்தில் ஒரு நாள் வாழ்வது எனக்கு பாக்கியம். ஆகாமிய கூடாரங்களிலே ஆயிரம் நாட்கள் வாழ்வதை விட உம்முடைய கூடாரத்தில் ஒரு நாள் வாழ்வது நல்லது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
ஒரு நாள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
ஹல்லேலூயா. இந்த சரீரத்தை நான் பிசாசுக்கு கொடுத்து, இந்த சரீரத்தில் நான் பலவிதமான பாவங்கள் செய்து ஆண்டவரை அறியாம அங்குமிங்கும் அலைகிறவனாய் இருந்தே. இப்போது ஆண்டவர் சொன்னால், கடவுளை தேடுவதற்கு நீ அங்கே இங்கே போக தேவையில்ல, இருக்கிற இடத்தில் உனக்குள்ளே கடவுளை தேடு என்று கர்த்தர் புதிய தரிசனத்தை எனக்கு கொடுத்திருக்கிறதுனால நான் இப்பொழுது எனக்குள்ளே கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். கிறிஸ்தவம் என்பது நமக்குள்ளே நாம் கடவுளை தேடுகிறது என்று பொருள்.
அல்லேலூயா,
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
ஹல்லேலூயா சொல்லுங்களேன். உலகத்தில் உள்ளவர்களை போல அல்லாமல் நாம் கொஞ்சம் வித்தியாசமானவர்கள் என்கிற ஒரு நோக்கத்தோடு கூட, தரிசனத்தோடு கூட நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை துவங்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் வைப்பார். அவர் நமக்கு எல்லாமுமாய் இருக்கின்றார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்,
அவர் நமக்கு எல்லாமுமாய் இருக்கின்றார்.
ஆமென்,
பாத்திரத்தின் பங்குமானவர், சுதந்திரமானவர், என் கோட்டையாய் இருக்கிறவர், எனக்கு அருளாய் இருக்கிறவர், எனக்கு ஆசீர்வாதமாய் இருக்கின்றவர்,
ஆமென், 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 ஆமென்,
எல்லாமே இயேசுதான்.
ஆமென்,
இயேசுவை தேடும்போது, இயேசுவை ஆராதிக்கும் போது, இயேசுவின் பின்னே ஓடும்போது நம்முடைய வாழ்வின் எல்லா தேவைகளும் பூர்த்தியாக்கப்படுகிறது.
ஆமென்,
நன்றி. குறை என்பதே இல்லை, ஆண்டவருக்குள் எல்லாம் நிறைதான்.
ஆமென்.
இதை புரியாமல் உலகத்திலே ஜனங்கள், குறிப்பாக ஆண்டவரை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள், ஆண்டவரை எங்கே இருக்கிறார் என்று தேடி அங்குமிங்கும் ஆலயமாலயமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு சொன்னார், பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது என்று சொன்னார்.
ஆமென்.
பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலத்தில் நாம் இருக்கிறோம்.
ஆமென்.
போகும்போதும் துதிக்கலாம், வரும்போதும் துதிக்கலாம், நடக்கும் போதும் துதிக்கலாம், அமர்ந்து இருக்கும் போதும் துதிக்கலாம், கட்டிலிலே உறங்கப் போவதற்கு முன்னும் நாம் துதிக்கலாம், எந்த ஊரிலும் நாம் துதிக்கலாம், எவ்விடத்திலும் கர்த்தரை நாம் துதிக்கலாம்.
அல்லேலூயா. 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 ஆமென். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்படி ஒரு சிலாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார்.
ஆமென்.
இதை அறியாதவங்க, இதை புரியாதவங்க கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்று கொள்ளவே முடியாது. கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவே முடியாது.
முடியாது.
கவலையோடும் கஷ்டத்தோடும் வேதனையோடும் கூட இருக்கிற தேவனுக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை நீங்கள் இருக்கிற இடத்தில் தேடுங்கள், வேற எங்கும் செல்லாதீருங்கள். நீங்கள் கூப்பிட்டால் அவர் ஓடோடி கூட வருவார்.
அல்லேலூயா.
நீங்கள் கூப்பிட்ட உடனே வருவார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்லியிருக்கின்றார்.
நான் உனக்கு ஆமென்.
நன்றி. என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீ, என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
உயிரே நான்
ஆலேலூயா, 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 ஆலேலூயா. என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உம் நாமம் துதிக்கையிலே இயேசையா, உம் அன்பை ருசிக்கையிலே, உம் நாமம் துதிக்கையிலே இயேசையா, உம் அன்பை ருசிக்கையிலே ராஜா. என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். நீங்க இல்லாம என்னால வாழவே முடியாது, உங்க துணை இல்லாம ஒரு நொடி கூட இருக்கவே முடியாது. நீங்க இல்லாம என்னால வாழவே முடியாது, உங்க துணை இல்லாம ஒரு நொடி கூட முடியாது, என்னால இருக்கவே முடியாது.
இருக்கவே
நீங்க தான் எனக்கு எல்லாம், நீங்க தான் எனக்கு எல்லாம், நீங்க தான் எனக்கு எல்லாம், நீங்க தான் எனக்கு எல்லாம். என் தந்தை நீங்க தான், என் தாயும் நீங்க தான், என் சொந்தம் நீங்க தான், என் பந்தம் நீங்க தான், என் தந்தை நீங்க தான், என் தாயும் நீங்க தான், என் சொந்தம் நீங்க தான், என் பந்தம் நீங்க தான், என் உயிரே நீங்க தான், என் உறவே நீங்க தான், என் உயிரே நீங்க தான், என் உறவே நீங்க தான்.
எனக்கெல்லாம் நீங்கதான், நீங்கதான் எனக்கு எல்லாம், நீங்கதான் எனக்கு எல்லாம், நீங்கதான் எனக்கு எல்லாம், நீங்கதான் எனக்கு எல்லாம். நீங்க இல்லாம என்னால வாழவே முடியாது, உங்க துணை இல்லாம ஒரு நொடி கூட இருக்கவே முடியாது, என்னால இருக்கவே முடியாது. நீங்க இல்லாம என்னால வாழவே முடியாது, உங்க துணை இல்லாம ஒரு நொடி கூட இருக்கவே முடியாது, என்னால இருக்கவே முடியாது, என்னால இருக்கவே முடியாது. நீங்க தான் எனக்கு எல்லாம், நீங்க தான் எனக்கு எல்லாம். உணர்ந்து பாடுவோம், நீங்க தான் எனக்கு எல்லாம், நீங்க தான் எனக்கு எல்லாம். கர்த்தர் நல்லவர் என்பதை நாங்கள் ருசித்து பார்க்கும்படி தேவகுமாரனை தேவ ஆட்டுக்குட்டியாக உலகத்திற்கு கொடுத்து அவர் எங்களுக்காக அடிக்கப்படும்படி, நொறுக்கப்படும்படி, ரத்தம் சிந்தும்படி சிலுவையிலே ஏழை கோலத்திலே மூன்று ஆணிகளினாலே அடிக்கப்பட்டு தன் ஜீவனை கொடுக்க வேண்டும் என்று முன்குறிக்கப்பட்ட அன்பை நாங்கள் நினைக்கின்றோம் ஐயா. அவ்வளோ பெரிய ஒரு தியாகத்தை கடவுள் செய்கின்றார். நன்றி, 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 நன்றி. மனிதனை ஏன் படைத்தேன் என்று மனஸ்தாபப்பட்டார். அவருக்கு அது விசனமாய் இருந்தது. பின்பு யோசித்து பார்க்கிறார். சர்வ ஞானி, சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ வியாபியாய் எங்கும் இருக்கிறவர். அவர் கடந்த காலத்தில் மாத்திரமல்லாமல் அவர் நிகழ்காலத்திலும் இருக்கின்றார், எதிர்காலத்திலும் இருக்கின்றார். நான் படைத்த பிள்ளைகளுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் அல்லவா? நான் படைத்த பிள்ளைகளிடத்தில் ஏன் நான் பரிகாரம் எதிர்பார்க்க வேண்டும்? நானே போகிறேன், நானே பலியாகிறேன் என்று சொல்லி தன்னையே தந்தாரே அந்த இயேசுவை நாம் நினைத்து எப்படி நாம் துதிக்காமல் இருக்க முடியும்? அந்த இயேசுவானவர் ஜீவனை கொடுத்தார் என்று சொல்லும் பொழுது அவர் நம் ஜீவனோடு கூட கலந்திருக்கின்றாரே, நம் உசுரோடு கலந்திருக்கிறாரே, நம்மை மறுரூபப்படுத்திக் கொண்டிருக்கிறாரே, உலகெங்கும் பார் போற்றும் அளவுக்கு தேவன் மகத்தான காரியங்களை செய்திருக்கிறாரே என்று நினைத்து நாம் கர்த்தரை அதிக அதிகமாக துதிக்க வேண்டும், அவரிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். சொல்லுங்களேன், சொல்லுங்களேன், ஆண்டவரே நான் உங்களை நேசிப்பேன், ஆண்டவரே உங்க வசனத்தை நான் நேசிப்பேன், நீங்க கொடுத்திருக்கிற கற்பனைகளை நான் கற்றுக்கொண்டு அதை பின்பற்றுவேன், உன் பின்னே ஓடி வருவேன். உலக கட் உலக கட்டுக்கதைகள், உலகத்தில் இருக்கின்ற கதைகள், பிலாசபி, தத்துவங்கள், அறிவியல் விஞ்ஞானங்கள், அவைகள் எல்லாவற்றிலும் விட தேவனுடைய வார்த்தை மகத்துவம் உள்ளது. தேவனுடைய வார்த்தை அது மகிமையானது, அது வல்லமை உள்ளது, அது ஜீவன் உள்ளது, அது இன்றும் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கிறது. ஆ நன்றி சொல்லுவோமா? நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே. ஆ அல்லேலூயா, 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 ஆ அல்லேலூயா. எல்லா கனமும் எல்லா துதியும் எங்கள் இயேசுவுக்கே நாங்கள் செலுத்துகின்றோம். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகளாக இணைக்கப்பட்டு கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறவர்களுக்கும் வல்லமையும் கனமும் உண்டாவதாக. எங்கள் பெயரை பெருமைப்படுத்துகிறவர், எங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிறவர்.
உங்களை சிறந்தவர்களாக நிறுத்துவேன் என்று சொன்னவர், பரிசுத்த ஜனமாய் எங்களை மாற்றினவர், உங்களை நாங்கள் உயர்த்துகிறோம், உங்களை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். நீங்க தான் எங்களுக்கு எல்லாம் என்று மீண்டும் நாங்கள் சொல்லுகிறோம். நீங்க தான் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லுகிறோம். என்னை பலப்படுத்துகிறவர், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவானவர், எனக்கு பலனை தந்தவர், எல்லாவற்றையும் செய்வதற்காக எனக்கு பலனை தந்தவர், நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்தவர், நீங்கள் வேண்டிக் கொள்ளும் முன்னமே உங்கள் தேவை இன்னதென்று அறிந்திருக்கிறவர். பாதம் உங்களை தலை மட்டும் தாழ்த்துகிறோம். துதி கனமகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே.